ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஆடி 18. சிம்பிளாக தான் டே vlog பண்ணியிருந்தேன். இது வேற சொன்னா எல்லாம் சிரிக்கிறீங்க. ஸோ அந்த சிஸ்டர், நான் வந்து நீங்கள் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ணும்போதே தெரியும் அந்த கமெண்ட்ஸ் எப்படி நமக்கு மனசு வந்து கஷ்டமாக இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் வந்து நேற்றுக்கு அப்படி சொல்லியிருந்தேன். கமெண்ட் பண்ணுங்க, அது கமெண்ட் சிரிச்ச மாதிரி பண்ணால் கூட அதை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க பண்ணுற கமெண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ நான் எனக்கு பிடிக்கல, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குன்னா அதை நான் ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ நேற்றுக்கு உங்கள் வீடியோஸ் கூட நான் வீடியோ கமெண்ட்ஸ் கூட ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்க விளையாட்டு போக்கில் சொல்லியிருந்தா கூட அதை நான் ரிமூவ் பண்ண மாட்டேன். ஏதோ ஒரு சிலதை வந்து நான் விட்டுருவேன், சரி அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்பவே பிடிக்கல, மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னா அந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிடுவேன். ஸோ தெரியுமில்ல நம்மளுக்கு வந்து எப்படி கமெண்ட்ஸ் பண்ணால் வந்து அது நமக்கு ஹேர்ட் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி கமெண்ட்ஸுக்கு தான், அந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் நான் சொல்லியிருந்தேன், தைரியம் இருந்தால் முகத்தை வந்து உங்கள் ஃபோட்டோஸ் வச்சு கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நான் அவங்கள மிரட்டவெல்லாம் கிடையாது, எனக்கு மிரட்டி வந்து ஒன்றும் வரப்போகிறது கிடையாது சிஸ்டர். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, இவங்க கொரியன் கேர்ள் வந்து நம்ம தமிழ் பொண்ணு கொரியன் பாய் கல்யாணம் பண்ணிட்டு இங்கே தான் டெல்லியில் தான் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஹிந்தி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுறதா சொல்லியிருந்தீங்க. ஸோ நானும் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி பேசினேன், கான்டாக்ட் கிடச்சிருச்சு, நானும் பேசினேன். நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நானும் மெசேஜ் பண்ணியிருந்தேன். அவங்க உடனே எனக்கு நான் கமெண்ட் பண்ணதுமே அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணி பேசிக்கிட்டோம். நான் ஒரு நாளைக்கு அவங்கள மீட் பண்ணுறேன். ஆனால் இங்கேருந்து கொஞ்சம் லாங் ட்ராவல் ஆகுது, 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அவங்க இருக்கிற இடத்துக்கு நான் போய் சேர்றதுக்கு. ஸோ மெட்ரோவில் போகிறக்கே 2 மணி நேரம் ஆயிரும். அதனால் எனக்கு டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் அவங்கள போய் பார்த்துட்டு பேசிட்டு வரேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சிஸ்டர் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, உங்களை பற்றி முதலே தெரிஞ்சிருந்தா வந்து நான் வந்து கனெக்ட் பண்ணி பேசியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ரொம்ப ஹிந்தி தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அது போக தமிழ் ஃபுட்டு, நம்ம ஃபுட்டுக்காக தான் அந்த பொண்ணு அழுதுருச்சா, சாப்பாடு எனக்கு சரியா அமையல சிஸ்டர் அப்படின்ட்டு. சரிம்மா பரவாயில்ல, சரி நான் எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இங்கே டெல்லிக்கு வர்றவங்க நம்ம தமிழர்களுக்கு யார் வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு அழுகிற விஷயம் சாப்பாடு, ரெண்டாவது பேச்சு ஹிந்தி தெரியாமல், இந்த ரெண்டு விஷயத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சேம் அந்த பொண்ணு அதே ப்ராப்ளம் தான் சந்திச்சுட்டு இருக்குதா. ஸோ உங்களால் வந்து நான் பாப்பா வீடியோஸ் பார்த்தேன், முந்தானத்தி கூட பார்த்தேன். அந்த பொண்ணு ஒரு மாதத்துக்கு அப்புறமா வீடியோஸ் போடல, ஒரு மாதமாக போடல, இப்போ தான் போட்டிருக்காங்க. ஸோ தம்பிக்கு வந்து கொரியன் போக முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நேற்றுக்கு தான் டெல்லியில் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்புறம் நானும் வீடியோஸ் பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, ஒரு சார் டெல்லியில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே தான் இருக்காங்க, கொஞ்சம் ட்ராவல், கொஞ்சம் லாங் ட்ராவல் தான். ஸோ விசாரிச்சு வச்சுருக்கேன். எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் போய் பார்த்துட்டு வரேன். அவங்களும் வெளியிலேயே போயிட்டு வருவாங்கல்ல, அவங்களுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் வெளியே எங்கேயாவது சுற்றி பார்க்குற ஹெல்ப் பண்ணுறோமா அப்படின்னாக்கா, என்னால் தம்பி தூக்கிட்டு வர முடியலம்மா, அப்படி இப்போ வர முடியலக்கா, என்னை தூக்கிட்டு போகிறேன்னு நினச்சாலே பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னா, ஏன்னா 3 மாதம் தான் ஆகுது. ஸோ குழந்தைய தூக்கிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறதுனா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம், அந்த பொண்ணும் நானும் ஒரே ஊர்.
இது எங்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணாங்க, நான் பேசினேன். ஸோ ஒரு விஷயம் எங்களுக்கு வந்து செட் ஆயிடுச்சு. நானும் அந்த பொண்ணும் ஒரே ஒரே எங்கள் நம்ம வீட்டில் இருந்து ஒரு 5 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்கு போயிடலாம். ஸோ அவ்வளோ கிட்ட தான் இருக்காங்க. ஸோ பக்கத்துலேயே தான் இருக்காங்க. எப்போ வேணாலும் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு போனாலும் சரி, அந்த பொண்ணு தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, நாங்கள் மீட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பக்கமாக இருக்காங்க. எப்பயா இருந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். டெலிவரி ஆனதெல்லாம் நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் டெலிவரி ஆயிருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த விஷயத்தை கேட்டு. ஏன்னா நம்ம ஊர் பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாயிடுச்சு. நான் நினச்சேன் அந்த பொண்ணு கரூர் பக்கம் அப்படின்னு நினச்சேன். கரூர் தான் அந்த பொண்ணு வந்து இதில் சொல்லியிருந்த நீயா நானா ப்ரோக்ராமில் வந்திருந்தாங்கல்ல, அப்போ தான் அந்த பொண்ணு ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் கூட அது நல்லா வைரலாக போச்சு பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் கரூர் நீயா நானா ப்ரோக்ராமில் அந்த பொண்ணை பார்க்கும்போது சரி கரூர் பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு சரி நம்ம ஊர் பக்கம்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் ஊர் பக்கத்தை விட எங்கள் வீடு எங்கள் ஏரியா பக்கம்னே சொல்லலாம், ரொம்ப பக்கமாக தான் இருக்காங்க. ஸோ அங்கே போனாலும் நாங்கள் மீட் பண்ணிக்குவோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பக்கமாக ஒரு பொண்ணு வந்து கொரியன் பாயை கல்யாணம் பண்ணிட்டு பரவாயில்ல நல்லா பார்த்துக்கிறாரு, அதே பெரிய விஷயம். ஸோ அந்த மனுஷனை பார்த்தா சைலண்ட் டைப் மாதிரி தெரியுது. அவ்வளோ வந்து கொரியன் பாய்ஸ் அதுக்கு தான் இந்த பொண்ணுங்கெல்லாம் இவ்வளோ விரும்புகிறாங்க போல். நிறையா பொண்ணுங்க விரும்புறதுக்கு காரணம் அவங்க நல்லா மதிக்கிறாங்க, லேடிஸை நல்லா மதிக்கிறாங்க. ஸோ அவங்க சவுண்டாக கூட பேச மாட்டேங்கிறாங்க. அதுக்காகவே இந்த பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப என் பெரிய பாப்பா கூட இந்த கொரியன் படம் தான் மூவிஸ் தான் பாப்பா பெரியவ. அதில் என்னதான் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ தெரியல. ஸோ பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இந்த ஸ்கின்னு அந்த அப்படியே முன் முகமெல்லாம் பார்த்தா புட்டு புட்டுன்ட்டு அவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாங்க, பால் பண்ணு மாதிரி. சரி என்ன பண்ணுறது, பேசுனேன் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் உங்களை பார்க்க மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இங்கே தான் இருப்பாங்களாம், 2 மாதம் இருப்பாங்களாம். ஸோ எப்போ வேணாலும் வந்து பார்த்துக்கலாங்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி இப்போ எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் வந்து உங்களை பார்க்குறேன். அந்த பொண்ணால் வர முடியாது. ஸோ நான் தான் போய் ஆகணும். ஏன்னா வந்து என்ன பிள்ளை ட்ரெஸ்ஸில் கழட்டி போட்டா டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன், டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன். என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அந்த பொண்ணை போய் மீட் பண்ணிட்டு வந்துடுவோம். இங்கே தான் இருப்பாங்க. அது சரி டைம் கிடைக்கும் போது போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு. அது எனக்கு நம்ம ஊருங்கிறது அது என்னன்னு தெரில, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு அந்த நம்ம ஊருன்னு சொல்லும் போது அது ஒரு ஃபீலே தனியாக இருக்குது. பேசுகிற ஃபீல் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஒரு நாளைக்கு மீட் பண்ணுவோம். நம்ம ஊர் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட அது பேசி சொல்ல முடியல, நான் நம்ம ஊர் அப்படின்னு சொல்லி அது ஒரு சந்தோஷமா இருக்குது. கோயிலுக்கு வரலையா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நினச்சி கேட்டிருப்பீங்க. கோயிலுக்கு நான் வரலான்னு தான் நினச்சேன். பட்டு இங்கே வந்து கோயிலில் பூசைன்னு சொல்லிட்டாங்க. நான் அங்கே வந்துட்டு இந்த கோயில் பூசை நின்று போயிடும், அதாவது மிஸ் பண்ணிடுவேன். ஸோ அதனால் வந்து இந்த கோயில் பூசை பார்க்கணும். நான் வருவேன் 8ஆம் தேதி கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு நானும் பசங்க எல்லாருமே வருவோம். 8ஆம் தேதி நான் பூஜை கொடுத்துருக்கேன் முருகர் கோயிலில். ஸோ ஈவினிங் பூஜைக்கு நான் வந்துடுவேன். ஏன்னா வந்து சாமிக்கு பிரசாதம் இது பணம் கட்டணும். நாளைக்கு நான் வருவேன். பணம் கட்டிட்டு 8ஆம் தேதி திரும்ப வந்து பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு நான் வருவேன். ஈவினிங் டைம் வந்து சாமி கும்பிட்டு வருவேன். ஏன்னா பூஜை கொடுத்துருக்கேன் ரொம்ப நாள் கழிச்சு. உள்ளே போ, ரொம்ப நாள் கழிச்சு. சரி, அவர் சம்பளம் வாங்கினதும் கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அது போக தம்பி வந்து இறந்த நாள் கூட 8ஆம் தேதி தான். ஸோ அதனால் வந்து சரி அன்னைக்கே கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம் வந்து அன்னைக்கே கொடுத்துர்லாம்ட்டு அன்னைக்கே வந்து அன்னதானம் பண்ணுறதுக்காக பணம் கட்டணும். கட்டுறதுக்காக நாளைக்கு வருவேன். ஸோ 8ஆம் தேதி யாராக இருந்தாலும் சரி வாங்க, கண்டிப்பாக வந்து மீட் பண்ணலாம் கோயிலில். நான் ஈவினிங் வந்து கண்டிப்பாக வந்துடுவேன். ஒரு 6 o'clock எல்லாம் கோயிலுக்கு நான் வந்துடுவேன். யாராவது மீட் பண்ணணும்னு நினச்சா கூட மீட் பண்ணுங்க. ஏன்னா நான் கேட்டே இருந்தீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் டே கோயிலுக்கு எப்போ சிஸ்டர் வருவீங்கன்னு சொல்லிட்டு 2-3 சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக வாங்க, பேசலாம். ஓகே சரியா? இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் பண்ணிக்க, ஜாஸ்தியெல்லாம் இல்லை. என்னவா இதே டைலாக் தான் சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் சின்ன டே விலாக், சின்ன டே விலாக் தான், ஜாஸ்தியெல்லாம் பண்ணல. சும்மா பாயாசம் பண்ணி பக்கோடா சுட்டு அந்த வீடியோஸ் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த நோம்பி இருந்தாலும் என்னன்னு சரி, நம்மளுக்கு தான் வந்து ஆடி 18 இந்திக்காரங்களுக்கெல்லாம் இல்லை. ஸோ சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வண்டி வந்துருச்சு, தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். தீபாவளி கூட எங்களுக்கு வண்டி வந்துருங்க. நல்ல நாளெல்லாம் இல்லை எங்களுக்கு. இந்த இந்திக்காரங்க பண்டிகை வந்தால் தான் ஏதோ ஒரு நாளைக்கு தான் வந்து வண்டி வராமல் இருக்கும். மற்றபடி தீபாவளினா கூட எங்களுக்கு வண்டி வந்துடும். ஏன்னா வந்து இங்கே வந்து தீபாவளி அன்னைக்கு ஈவினிங் டைம் தான் வந்து பூஜையெல்லாம் செய்வாங்க. அதனால் வந்து காலையிலேயே எங்களுக்கு வண்டியெல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டி வந்ததுக்கப்புறம் பைப்பெல்லாம் கட்டி எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். தண்ணியெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டு முதல்ல வந்து அவங்க ட்ரம்மு நப்பிட்டேன். ட்ரம்மு நப்பிட்டு அதுக்கப்புறம் கேனுங்கெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தேன். நான் வந்து கேன் தூக்க கூட நினச்சேன். ஜாஸ்தி கேனில் ஒரு 6 கேன் தான் இருந்தது. 6 கேன் மட்டும் பிடிச்சிட்டு எப்படியோ ஒன்று தள்ளிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து கேனுங்க ஜாஸ்தியாக இருந்ததுனாக்கா கொடுத்துருவாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள் வேறு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆளுங்க வந்து கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் இல்லாமல் கேனு கம்மியாக இருக்கிறனால எடுக்கவும் மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கேனுங்கெல்லாம் வந்து தள்ளிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட 6 கேன் தான். இப்போ மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கிறனால தண்ணி கேன் ஜாஸ்தி காலி ஆகிறதில்ல. வெயில் ஜாஸ்தியாக இருந்தால் கூலர் தண்ணி எடுக்கும். ஒரு நாளைக்கு 2 வாட்டி 3 வாட்டி குளிப்பாங்க. வெயில் குளிர்காலம் காட்டி காட்டி ஒரே நேரம் தான் குளிச்சுக்கிறது. அதனாலேயே வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் செலவாயிட்டுருக்கு. சரின்னு சொல்லிட்டு கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்துட்டு உள்ளே எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலைல வந்து பீட்ரூட்டு ரசம் பண்ணி சாதம் பண்ணி கொடுத்தாச்சு. மத்தியானத்துக்கு மேலே பாயாசம் பண்ணலான்னு தோணுச்சு. அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாயாசம் வந்து சேமியா, இது வறுத்த சேமியா, இது வறுக்க வேண்டியதில்லை. லேசாக சும்மா வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டேன். இது கொஞ்சம் கொதிட்டும். ஜவ்வரிசி கூட போட்டு செய்யலாம். ஆனால் வந்து நான் ஜவ்வரிசி எதுவும் போடல. சரி சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். அக்காலும் தங்கச்சியும் பாருங்கள், ஆட்டத்தை பாருங்கள் எப்படி ஆடிட்டு இருக்கிறான்ட்டு. பூ வச்சிருக்கிறா, பூ வச்சுக்கிட்டு அவள் தூக்கி வச்சுக்கிறா, பெரிய தூக்கி வச்சுட்டு இவ என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறா பாருங்க, நான் தான் உன்னோட ஹைட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறா. ஸோ வர வர ரொம்ப சேட்டை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இவங்க வீட்டுக்குள்ளே இவளுக்கு எல்லா டைம் எனி டைம் இப்படி தான் வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க நாலு பேருமே வீட்டில் வச்சு சமாளிக்கிறது எனக்கு கஷ்டம்தான். எல்லாம் குளிச்சுட்டு தலை விரிச்சு போட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. நான் பாசி பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். குக்கரில் 2 விசில் விட்டதுமே நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் வெல்லம் போடுறதுனா கூட போட்டுக்கோங்க. நான் கருப்பட்டி வெல்லம் வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் சேர்த்திக்க போகிறேன். கருப்பட்டி வெல்லம் நான் சேர்த்திக்கலாம். சக்கரை போடாமல் நான் வந்து கருப்பட்டி வெல்லம் வந்து சேர்த்திக்க போகிறேன். ஸோ இதுதான் இது. இன்னும் கொஞ்சம் இருக்குது, பாதி எடுத்துக்கலாம். பாதி எடுத்து பவுட்ரு பண்ணி நான் அதை சேர்த்திக்கிறேன். இது நல்லா கொதிட்டும். பால் கூட சேர்த்திக்கலாம். பால் தேங்காய் சேர்த்திக்கலாம். ஆனால் பால் வந்து நான் வந்து சேர்த்திக்கல. பால் சேர்த்திக்க கூடாது, பால் இல்லாமல் தான் நான் சாப்பிட்டுக்கிறேன். அதனால் நான் இன்றைக்கி சாப்பிடணும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த மாதிரி கருப்பட்டி வெல்லம் போட்டு குடிக்கிறேன். வெல்லம் சேர்த்திக்கலாம் சாப்பாட்டில். நம்ம வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்க வெல்லம் சேர்த்திக்கலாம். ஸோ ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். நல்லா கொதிக்கிட்டும். பால் சேர்த்திக்கலாம். ஏன்னா பால் பொருட்கள் எதுவும் சேர்த்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பால் சேர்த்திக்கலாம். அதே சமயம் தேங்காவும் வந்து ஃப்ரெஷ்ஷாக என்கிட்ட இல்லை. ஸோ தேங்காவும் நான் சேர்த்திக்கல. அப்புறம் வந்து நெய் கீ கொஞ்சம் சேர்த்திட்டு அதில் கொஞ்சம் வந்து பாதாம் இருந்துச்சு, அப்புறம் திராட்சை இருந்துச்சு, அதை தான் வந்து நான் சேர்த்திக்க போகிறேன். முந்திரி பருப்பு என்கிட்ட இல்லை. ஸோ திராட்சையும் பாதாம் வந்து சேர்த்திக்கலாம். பாதாம் வந்து சின்ன சின்ன பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தால் அது லேசாக போட்டு எண்ணெய் நெய்யில் பறிச்சோம்னாக்கா சூப்பராக வந்துடும். ஸோ அதில் அதோட வாசனை நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து பொரிச்சுக்கிறது. சில சமயம் நான் அப்படியே போட்டுருவேன், அப்புறம் நெய் எடுத்து ஊற்றிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேசாக வறுத்து போடலான்னு தோணுச்சு, அதனால் லேசாக வறுத்துட்டேன். ஸோ சேர்த்திக்கலாம், இதையும் சேர்த்திக்கலாம். நல்லா வாசனையாக இருந்துச்சு. அந்த நெய்யோட மணமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வயசில் இந்த நெய்யெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ அதோட வாசனையே எனக்கு வந்து பால்கோவா மாதிரி வாசனை அடிக்கும். அதுக்காகவே வந்து மோந்து மோந்து பார்க்கறது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அந்த கருப்பட்டி போட்டங்காட்டிக்கு கருப்பட்டி அப்படியே அந்த பிளாக் கலருக்கு அப்படியே கலர் ரங்கு அப்படியே தெரிஞ்சுது. தேங்காய் தூவி போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் எனக்கு தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அதனால நான் சேர்த்திக்கல. கடலை மாவு போட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு பக்கோடா பண்ணலாம் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வேறு என்ன செய்யட்டும், நான் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்திட்டேன். ஸோ வடை செஞ்சுருக்கலாம். பசங்க வந்துட்டு அப்பா இருக்கும்போது வெங்காயமெல்லாம் போட்டு செய்வீம் இல்லாமா, அந்த மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க. சரி, வெங்காய பக்கோடா தான் கேட்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு அதை தான் செஞ்சிட்டு இருந்தேன். வெங்காய பக்கோடாவுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயமெல்லாம் கொஞ்சம் நுண்ணாப்பில் போட்டு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா பச்சை மிளகா போட்டு தான் பசங்க சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் வந்துட்டாலும் அழுக ஆரம்பிச்சிருவாளுங்க. கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துனா கூட நல்லா வந்துடும். ஆனால் வந்து டேஸ்ட்டு இவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. வெறும் வெங்காயத்தை மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து அந்த கொத்தமல்லி எல்லாம் போட்டு செஞ்சால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் சாப்பிடக்கூடாதுன்ட்டு கம்முன்னு வந்து கொஞ்சமாக இவங்களுக்கு மட்டும் என்ன தேவையோ அது மட்டும் செஞ்சு கொடுத்துட்டேன். செஞ்சுவிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் சுட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சுட்டு எடுத்துக்கிட்டேன். ஸோ ஜாஸ்தி எதுவும் வந்து இவங்களுக்கு செய்யலை. நான் நான்வெஜ் எங்களுக்கு நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஜாஸ்தி எங்களுக்கு நான்வெஜ் யாருக்கும் பிடிக்கிறதில்ல. சிக்கன்னாக்கா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க அப்பா இருந்தங்காட்டிக்கு சிக்கனு மட்டனு இது ஃபிஷ்ஷு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தார். பட் எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அதனால தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன்.
பாயாசம் ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. அதே இன்னொரு பக்கம் வந்து வெங்காய பக்கோடாவும் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ரெண்டும் ஆனதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்து அவங்க பாட்டுக்கு ஆற ஆற கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ நம்மளும் கொஞ்சம் அப்புறம் லாஸ்ட்டில் எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் ரவுண்டு போட்டேன் பக்கோடா, இன்னொரு ரவுண்டு ஓடிட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து பாயாசம் ஊற்றி கொடுத்துடலாம். ஒரு பக்கம் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் ஊற்றி கொடுத்துடலாம், அவங்களும் சாப்பிடட்டும். வேலை எல்லாம் கரெக்டாக இருக்கு. பாத்திரம் கழுவி வச்சுட்டு தண்ணி பிடிக்க போயிட்டு கரெக்டாக வீட்டு வேலைங்களே எனக்கு சரியாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. வேறு எதுவும் விசேஷமானலாம் நான் பண்ணுறதில்ல சிஸ்டர். எனக்கு வந்து டைம் இருக்கிறதில்ல. ஸோ சிம்பிளாக நாங்கள் வந்து பண்ணிடுறது. பசங்கள்லாம் உட்கார வச்சு அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அவங்க பாட்டு பாயாசம் குடிச்சிட்டு சாப்பிட்டுக்கிற வயிற்று சூப்பராக இருக்குதான். பூ வந்து நம்ம ரோஸ் வந்து செடியில் வந்தது தான். ஸோ ஆளுக்கு ஒன்று வச்சுக்கிட்டாங்க. இவங்க பாரு, அவ ஆட்டத்தை பாருங்கள். இப்போ நான் எனக்கும் கொஞ்சம் பாயாசம் எடுத்துக்கிட்டேன், சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ரொம்ப நாளாச்சு இனிப்பு எதுவும் சாப்பிடாம இருக்கிறதுக்கு. இன்றைக்கினாவது சரி சர்க்கரை சேர்த்தாம அந்த கருப்பட்டியில் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு தோணுச்சு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். சாப்பிட்டாச்சு. வயிற்று பாருங்கள், சூப்பராக இருக்குதா. அந்த பக்கோடா வச்சு சாஸோட வச்சு சாப்பிட்றதுக்கு அவளுக்கு அவ்வளோ நல்லா இருக்குதான். மற்றபடி வேறு எதுவும் சாப்பிடல. சாப்பாடு சாப்பிடு பாப்பா அப்படின்னாக்கா எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நைட்டுக்கு நீ என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியல. கோயிலில் ஏதாவது பிரசாதம் கொடுத்து அந்த ரெண்டு வாய் சாப்பிட்டுக்கு வந்தார். என்ன ரியாக்ஷன் கொடுத்துட்டுக்கிறா. சரி நானும் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு. கருப்பட்டி வெல்லத்தில் உடம்புல வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வெல்லம் சேர்த்திக்கலாம் ஜாஸ்தி, கருப்பட்டி சேர்த்திக்கலாம். அதில் வந்து வெயிட் வந்து ஜாஸ்தி ஏறாதான். அதனால தான் நான் இந்த சரி வெல்லத்தை போட்டு சாப்பிட்லான்னு தோணுச்சு. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு பாயாசம். எல்லாரும் வந்து ஆடி 18க்கு வந்து வீட்டில் கறி குழம்பு எடுத்து செஞ்சுருப்பீங்க. நான் கறி குழம்புலாம் செய்யலை. எங்கள் வீட்டில் பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க கறி குழம்பு. இந்த சிக்கனு லெக் பீஸ் வந்து வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்தா அது கொஞ்சம் சாப்பிடுவாங்க. மற்றபடி எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பக்கோடா ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துட்றேன். அதுனா கொஞ்சம் சாப்பிட்டுக்குவாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க. மற்றபடி வேறு எதுவும் சாப்பிட்றதில்ல. சரி பிடிக்காத ஏன் நான் திணிக்கணும்னு சொல்லிட்டு தான் விட்டுக்கிறேன். ஒரு நாளைக்கு போய் மீன் வாங்கிட்டு வரேன். இப்போ ரெண்டாவது பாப்பாவுக்கு நண்டு தான் பிடிக்கும். ஸோ அவ நண்டு மட்டும் கொஞ்சம் சாப்பிடுவாள். மற்றபடி இந்த முட்டை கூட சாப்பிட மாட்டாள். ஸோ அதனால் ஒரு நாளைக்கு போயிட்டு கண்டிப்பாக நான் வந்து போயிட்டு நான் வாங்கிட்டு வரேன். மார்க்கெட் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மார்க்கெட் நான் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட் தான் காமிச்சிருக்கேன். சரோஜ் நகர் சப்தர்ஜங் பக்கத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது, மீன் மார்க்கெட். அது கொஞ்சம் பெரிய மார்க்கெட்டு. அங்கே போனால் நல்லாயிருக்கும் மீன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதா இல்லையான்னு தெரியல. நிறைய கடல் மீனெல்லாம் அங்கேருந்து வரும், எல்லாம் வச்சுருப்பாங்க உள்ளே. நான் அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். எனக்கும் வந்து அந்த மார்க்கெட்டை ஒரு நாளைக்கு கவர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். ஆனால் வந்து போகிறதே இல்லை. கிட்ட வா.
போ போ. இங்கே திரும்ப பைத்தியக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா எப்படி? இரு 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 இரு. ஆ போ. ஸோ இவங்களோடவே எனக்கு சரியாக இருக்குது. நான் எங்கே அந்த வெளியே போகிறது? சரி, கோயில் இங்கே கொஞ்சம் கோயிலில் போய் சாமி கும்பிடலான்ட்டு இருந்துச்சு, அதனால தான் போகல. எல்லோரும் நான்வெஜ் செஞ்சீங்களா? வீட்டிலலாம் உரமுறைங்கெல்லாம் வந்திருப்பாங்க. நான் ஷார்ட்ஸ் காலையிலே அப்லோட் பண்ணிட்டேன். அது வந்து சேர்றதுக்கு 3 மணி ஆயிடுச்சு. நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருந்துச்சு. வேற ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து நெட்வொர்க் எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் போட்டேன். அப்லோட் ஆகிறதுக்கு அது லேட் ஆயிடுச்சு. ஏன்னா என்னோடய வைஃபை கனெக்ஷன்லேயே கொடுத்து கொடுத்து டைம் போட்டு பழகிட்டேன்னா இப்போ பக்கத்துங்களது போட்டால் கூட ரொம்ப டைம் எடுக்குது. என்னதே வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும் சில சமயம். ஒரு 6 மணிக்கு தான் வந்து வைஃபை கனெக்ஷன். இந்த மழை சீசன் தொட்டி அடிக்கடி கட் ஆகுது. எனக்குன்ட்டு நிறைய பேத்துக்கு இது மாதிரி ப்ராப்ளம் ஆகுது. நான் காலையிலேருந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, ஞாயிற்றுக்கிழமை வரையா அவங்க எடுக்கவும் மாட்டாங்க கம்பெனிக்காரங்க. ஸோ காலையிலேருந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்து விட்டுட்டேன். சரி நாளைக்கு தான் அதை அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டு இந்த வைஃபை ஒன்று ப்ராப்ளமாக எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல. இந்த மழை தொட்டி தான் நினைக்கிறேன். நேமா மழை தொட்டி எனக்கு வைஃபை ப்ராப்ளமாகவே இருக்குது. அப்லோட் பண்ணால் அப்லோட் பண்ணல. இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அன்றைக்கி நான் பக்கத்து வீட்டில் ஏரியாவுக்கு போயிட்டு வந்தேன்ல, ஸோ உங்களுக்கு நான் காமிக்க முடியல. நான் அப்போ தான் வேலை எல்லாம் துணியெல்லாம் காய வச்சுட்டு ஸோ கொஞ்ச நேரம் வந்து படுத்தேன், ஷார்ட்ஸ் எடிட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஆனால் கரெக்டாக நம்ம சப்ஸ்கிரைபர் வீடு தேடி வந்துட்டாங்க. வந்து அவங்க பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க, பேசிட்டு போனாங்க. நான் மறுபடியும் ஏதாவது விசேஷம் வச்சா கண்டிப்பாக கூப்பிட்றேன் சிஸ்டர் அப்படின்னு. அவங்க வந்து கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு பாப்பாவுக்கு பழமெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது நம்மளை தேடி ஒருத்தவங்க வந்துட்டு போனது. அவங்க இங்கே தான் இருந்திருக்காங்க. அன்னைக்கு வந்து நான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்ல, ஸோ அங்கே போயிருந்த போது கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் காமிச்சேன்னு. ஸோ அங்கே தான் இருந்திருக்கு அவங்க வீடு. ஆனால் வந்து நான் வந்து சரியா அவங்கள பார்க்கல. இத்தனை எங்கெங்கே இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நான் வீடியோஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு இங்கே தான் இருக்கேன்னு அவங்க தெரிஞ்சிருக்காங்க. சரி பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு வந்தாக்கா கண்டிப்பாக கூப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு வந்தேன். காலைல வந்தாங்க, கூழ் கிடைக்குங்கிற ஆசையில் வந்திருப்பாங்க போல், கூழ் குடிக்கணும் போல்ட்டு அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நான் போட்டுக்கிட்டே இருந்தேன், கோயிலில் வந்து கூழ் கொடுக்குறாங்க கூழ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆசையில் வந்திருப்பாங்க போல். பாவம் ஏமாந்து போயிட்டாங்க. இந்த வாரம் கூழ் ஊற்றல, ரெண்டு வாரம் ஆளுக்கு ஒவ்வொரு வாரம் ஊற்றியாச்சு. நீ அடுத்த டைம் தான் கூழ். சரி உனக்கு இன்னொரு டைம் ஊற்றுனா கண்டிப்பாக நான் உங்களை கூப்பிட்றேன். ரொம்ப மிஸ் பண்ணிட்டீங்க நீங்கள் கூழ் குடிக்கிறதுக்கு. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இனி ப்ரோக்ராம்லாம் எதுவும் நிறைய வைப்பாங்க. ஸோ அப்போ நான் உங்களை வந்து கண்டிப்பாக கூப்பிட்றேன். நீங்களும் மிஸ் பண்ண மாதிரி இருக்காது, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய். கோயில் வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன், ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, பாய். லேட் ஆயிரும், என்ன நேரத்துக்கு ஆகும்னு தெரியாது. இதே அப்லோட் பண்ணி உங்களுக்கு 8 மணி ஆயிரும் வந்து சேர்றதுக்கு, 8 9 மணி ஆயிரும். ஆனால் கோயில் வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா மணி இப்போ தான் 6 ஆயிடுச்சு. 6 மணிக்கு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணால், 7 மணிக்கு அப்லோட் பண்ணால் எப்படி 8 9 மணி ஆயிடுது உங்களுக்கு வர்றதுக்கு. அதனால் கோயில் வீடியோ வந்து நாளைக்கு ஷார்ட்ஸில் இதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.